السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، كما أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் இப்புனித ரபியுல் அவ்வல் மாதம் ஆறாவது புறையன்று இந்த இடத்திலே எம்மை ஒன்று சேர்த்து எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறித்தாகு. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய உயிரிலும் மேலான கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் உருவாக்கிய அருமை சஹாபாக்கள், அவர்களுடைய குடும்ப உறவுகள், அவர்களை நேசித்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், வாழப்போகின்ற மக்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அவற்றுக்கு பின் கண்ணியத்துக்கு கண்ணியமிக்க உலமாக்களே, இந்த உலகத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எம் அனைவர்களையும் பொருந்தி அவன் விரும்பக்கூடிய அடியார்களே கபூல் செய்வானாக. கண்ணியமானவர்களே, நான் ஓதி காண்பித்த ஆயத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோமீன்களுக்கு ரொம்ப ஏற்றமானவர்கள் அவர்களுடைய ஆன்மாக்களை விடவும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் அருமையான சஹாபாக்கள் நேசித்தார்கள். அவர்கள் மீது அளவிட முடியாத அன்பு கொண்டிருந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு ஏழையான ஒரு மனிதராக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே மிக அல்லாஹ்வுடைய பாதையிலே மிக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அடி சில அடிமைகளை அவர்களை விலை கொடுத்து வாங்கி உரிமையிட்டிருக்கிறார். அடிமைகளுக்கு உரிமை கொடுக்கின்ற பழக்கம் அந்த அறிமுகம் நமக்கு இல்லை. ஆனா ஏக காலத்திலே யுத்தங்களில் பிடிபடப்படக்கூடியவர்கள் இவ்வாறான அடிமைகளை சஹாபாக்கள் வேண்டி வசதி உள்ளவர்கள் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இருபதனாயிரம் அடிமைகளை வேண்டி உரிமையிட்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் வரலாற்றை பார்க்கிறோம். நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சௌபான் என்ற ஒரு அடிமை, நபி சஃபீனா என்ற ஒரு அடிமை, இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் உரிமையிட்டார்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட வேண்டி உரிமையிட்டார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பரீரா என்ற அடிமையை வேண்டி உரிமையிட்டார்கள் என்றெல்லாம் வரலாறுல பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடைப்பதுங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அவன் அடிமையா இருந்தால் அந்த தலைவனுக்கு கட்டுப்பட்டு தான் நான் வாழ வேண்டும். எனவே தலைவர்களுக்கெல்லாம் தலைவரான அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு சுதந்திரத்தை ஒரு அடியானுக்கு வழங்குகின்ற ஒரு பெரிய பணியை அந்த நல்ல மக்கள் செய்தார்கள். அதிலே ரசூலுல்லாஹ் வேண்டி உரிமையிட்ட சௌபான் என்ற அடிமை மௌலா ரசூல் இல்லா ரசூலில் ரசூலுல்லாவால உரிமையிடப்பட்ட அடிமை. அவருக்கு ரசூலுல்லாவில அபரிவிதமான அன்பு, உதட்டளவில் உள்ள அன்பும் இல்லை, உள்ளத்திலே ஆழமான அன்பு இருந்தது. நபி இத மறைவு இருக்கிறது அவர் விரும்புறல்ல, நபியை காணாம இருக்க மாட்டார். ஒரு நாள் ரசூலுல்லாவுடைய ஜனாபுக்கு வருகிறார், கண்கள் எல்லாம் கலங்கி ஒரு வருத்தக்காரனை போல இருக்கார். அப்ப நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், சௌபானே உனக்கு என்ன நடந்தது, என்ன சுகம் இல்லையா? இல்லையா ரசூலுல்லாஹ், ஒரே ஒரு விஷயத்தை பத்தி நான் சிந்திக்க, நாளை கியாமம் உருவாகும், நீங்க சொர்க்கலோகத்துல பிர்தௌஸ் ஆலா என்ற சொர்க்கம் மேலான அந்தஸ்திலே இருப்பீர்கள். நாங்க சொர்க்கலோகத்துக்கு வந்தாலும் உங்களோட அந்தஸ்திலே இருக்கீரா, அப்ப உங்களை நாங்க சந்திக்க முடியுமே என்னேரியான கவலை. அல்லாஹ் பாதுகாக்க வேணும், ஒருக்கா நரகத்துக்கு போயிட்டா உங்களை காணவே இல்லா போயிட்டு. இந்த கவலையினாலதான் என்னுடைய உடல்ல நீங்க இப்படி மாற்றத்தை காண்றீங்க. இவரே ஒரு இந்த விஷயத்தை சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல ஒரு வசனத்தை அருள அமையத்து இல்லாஹ வர்ரசூல வ உலாயிக மஅ அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியின வஸ்ஸித்தீகின வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹஸுன உலாயிக ரஃபீகா ذلك الفضل من الله وكفى بالله عليما. என்ன அல்லாஹ் தஆலாவுக்கு யாரு கட்டுப்பட்டு வாழ்கிறாரோ, ரசூலுக்கும் யாரு கட்டுப்பட்டு வாழ்கிறாரோ, பவுலாயிக அல்லது அன்அமல்லாஹு அலைஹிம், அவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்த நல்லடியார்களோடு இருப்பார்கள். அவங்க மினன் நபியின், முதலாவது நபிமார்கள், மினன் நபியின வசித்தியீன், அபூபக்கர் சித்தியீக்கில் உள்ளார் உண்மையாளர்கள், வஷ்வதா அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் நீத்த உத்தமர்கள், சாலி நல்லடியார்கள், இந்த நாலு சாரார்களோடு இருப்பார்கள் என்ற ஆயத்தை அல்லாஹ் தஆலா இவருடைய விடயத்தில் இறக்கினான். எனவே நீ பயப்படவானா, இந்த நல்லடியார்கள் ரசூலுல்லாவோடு நீங்க இருப்பீங்க எனவேதான் நபி அலைஹிஸ்ஸலாம் மர்உ மஅமன் அஹப்ப, யார் யார் நேசிக்கிறாரோ அவரோடு அந்த மனிதர் இருப்பார். எனவே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது கடினமான மஹப்பத்து வைத்திருந்தார்கள். நமக்கு தெரியும், மதினாவுடைய பள்ளி வாயிலே ரசூலுல்லாஹ் மக்கமான இருக்கக்கூடிய காலத்துல கொத்துபா ஜும்மா செய்யல. மதினாவில ஒரு நல்ல ஒரு சூழல் உருவாயின உடனே முஸ்அப் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் தாவத்தினுடைய பணிக்காக இஸ்லாத்தை எடுத்து போத மதினாவுக்கு ரசூலுல்லாஹ் அனுப்பின ஒரு பணக்கார சஹாபி. அவர்கள் வந்து அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியினுடைய தோட்டத்திலிருந்து தான் தீனுடைய பணி செய்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு உத்தரவு வருகிறது, ரசூலுல்லாஹுடைய ஜும்மா நடத்துங்க. அஸ்அத் இப்னு ஜுராராவையே ஜும்மாவை ஏற்பாடு பண்ணி அவரையே கொத்துபா செய்து தொழுவிக்க சொல்லுங்க. அப்ப நாம மக்கமா நகர்ல முக்கியமான இடங்களை பாவு போல மஸ்ஜிதுல் ஜும்மான்ற ஒரு பள்ளி வாயில் இருக்கு. ஜும்மா முதல் நடந்த இடத்துல அந்த அரசாங்கம் பள்ளி வாயிலோட கட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு நக்கையோல் ஹிபம்மாத்தன்னு பேரு. அந்த இடத்துல நாற்பது பேர் இருந்தாங்க. அதைத்தான் ஷாபி இமாம் ஜும்மா நிறைவேற நாற்பது பேர் வேணும் என்ற சரத்தை அதுல இருந்து தான் எடுத்தாங்க. அது நாற்பது பேரை வச்சு ஜும்மாவை அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பின்னாலே ஜுவாசா என்ற ஊர், அதுக்கு பஹ்ரைன்னு ஒரு பேரு, ஹஜரன்னு ஒரு பேரு. அந்த ஊர்ல ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாயல் கட்டப்பட்டு அதுல கொத்துபா நடந்த. அதுக்கு பின்னாலே இந்த ஜுவாசா என்ற ஊர்ல கொத்துபா நடந்தது. இதான் கொத்துபாவுடைய வரலாறு. நபி அவங்க கொத்துபா செய்யக்கூடிய நேரத்துல ஒரு ஈத்தம் குத்தி அதுல சாஞ்சி கொண்டுதான் கொத்துபா நிகழ்த்துவாங்க, மிம்பரெல்லாம் இல்லை. அப்போது ரசூலுல்லாஹ் மிக சிரமப்படுறாங்களே என்று ஒரு பெண்மணி அவரோட குடும்பத்திலே நல்ல தச்ச வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தார். அப்ப நபி கிட்ட சொன்னாரு, இந்த பிள்ளைகள் தச்ச வேலை உங்களுக்கு நல்ல ஒரு உயரமான மிம்பர் நாங்க அடிச்சு தரோம் யார சொல்லலாம், நீங்க விரும்பினா நீங்க அதுல இருந்து நீ கொத்துபா செய்யலாம். அப்போது நபி அலைஹிஸ்ஸலாத்து ஆம் செஞ்ச சொல்லி அனுமதி கொடுத்துட்டார். ஈச்சங்குத்தி என்ன செய்யும் என்று ரசூலுல்லாஹ் விளங்கல, கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அந்த கிழமை புதிய மிம்பர்ல ரசூலுல்லாஹ் ஏறுறார். ஏறி கொத்துபா நிகழ்த்தக்குள்ள ஒரு பெரிய அணுக்க சத்தம் ஒன்று பள்ளியில கேட்டு. ரசூலுல்லாஹ் எல்லாரையும் பார்க்காங்க. ரசூலுல்லாஹ் அந்த இக்க கவலையை உண்டாக்கி அழுகையை தரக்கூடிய பெரிய பயான் செய்யும் இல்லை. என்ன என்ன சத்தம் இது? தண்டை அந்த ஏற்கனவே மிம்பரா வச்சு ஈச்சம் மர பக்கம் காதை கொடுத்தாங்க, அங்க இருந்தா சத்தம் இருக்கு. ஒரு ஒட்டக குட்டிய விழுந்த ஒட்டக அணுங்கும் அது போல அணுங்கிறது அந்த ஈத்த மரம். உலக ரசூலுல்லாஹ் இறங்கிட்டு வந்து அவரோட முபாரக்கான கையாக்கு மேல வச்சாக பசக்கான அது அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் பேசுறா, நீ விரும்பினா நீ இருந்த வனாந்திரம் காட்டுக்கு உன்னை அனுப்புற, நீ மக்களுக்கு உனக்கு இலை இல்லா கொலையெல்லாம் வரும், மக்களுக்கு நீ பழம் கொடுத்து நான் சந்தோஷமாக இருக்கலாம், அது விருப்பமா? அல்ல உன்னை சொர்க்கலோகத்துக்கு அனுப்பையா, சொர்க்கலோகத்துல நீ அங்க வருகிற மக்களுக்கு பழம் கொடுப்பாய். யார சொல்லலாம், அந்த ஐயறிவு பகுத்தறிவு இல்லாத அந்த மரக்குத்தி சொல்லுதும் நபியை சொர்க்கலோகத்துக்கு அனுப்புங்க, இந்த உலகத்துல நிக்கிறவங்க வேலையெல்லாம் இனி வேணா, சொர்க்கலோகத்துக்கு என்ன அனுப்புங்க. எனவே அந்த ஈத்தங்குத்தி அந்த இடத்திலே மடுவை தோண்டி சஹாபாக்கள் அடக்கினார்கள். அதுக்கு மதுபானுன் ஜிதா, ஈத்தங்குத்தி அடக்கப்பட்ட இடம் என்று பேரு. அந்த பேரு அந்த இடத்துல எழுதப்பட்டிருந்த. ஆனா அந்த சவுதி அரசாங்கத்தினுடைய மாற்றங்களால அதெல்லாம் இல்லாம ஆயிப்போச்சு. அவரோட நோக்கம் என்னண்டா, அதை பார்க்க நெருக்கப்பட்ட ஹஜர் அஸ்வத் அநேகமான மௌத்தா போவான். ஹஜர் அஸ்வத் தேவர் மௌத்தார முந்தியனா. அப்ப இது மதுபனன் ஜிதுவா பாக்குறதுக்கு நெருக்கப்பட்டு, அதனால அந்த அகல் நல்ல நோக்கத்தான் செய்திப்பா. இப்ப அது இல்லை. ஆயிஷா நாயர் ரசூலுல்லாஹ் ஓட்டப்பட்டு வச்சத மைதானு சிபா கண்டு எல்லாம் போடப்பட்டிருந்து அதுல ஹஜி போறார்கள், உம்ரா போறார்கள், ஜியாரத்துக்கு போறார்கள், கொஞ்சம் ஹஜ்ய முடியாது ஓடுற. அதனால அந்த அகல அதை எடுத்துட்டான். எனவே இந்த ஈச்சங்குத்தி இது ஒரு பகுத்தறிவு கொடுக்கப்படாத ஒரு மரம். அந்த மரம் அந்த ரசூலுல்லாஹ் மேல எவ்வளவு அன்பா இருந்திருக்குது. புகாரி ஷரீஃபில் வர ஹதீஸ், ஹசன் பஸ்ரி இமாம் இந்த ஹதீஸ பாடம் நடத்தக்குள்ள கடுமையா அழுவாராம். அப்ப சொல்லுவாராம், இந்த ஐ அதாவது பகுத்தறிவில்லாத இந்த மரம் நபியின் மீதனுடைய மஹப்பத்தினால அவளை பிரிஞ்சிட்டமே, அவளை நம்மளை சாய மாட்டாளே என்று அழுமண்டா நாம எவ்வளவு ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்தில் அழணும் என்று கடுமையாக அழுவாராம். எனவே அவ்வாறான ஒரு என்ன அவ்வாறான ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத் இது ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இதுல சமனாத்தா இருந்தார் ரசூலுல்லாஹ்வுடைய அன்புல. உங்களுக்கு தெரியும், அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய பேசுற நேற்று ரேடியோல சொன்னார். அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இவருக்கு ரசூலுல்லாஹ்வுல கடும் அன்பு. இவங்க ஒரு தோட்டத்தில வேலையை போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்க கூட ரசூலுல்லாஹ் நோய்வாய்ப்பட்டிருந்த சஃபருடைய கடைசியில நோய் துவங்கின ரபியுல் அவ்வல் பன்னெண்டுல ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகிறார். இவர் அங்க தோட்ட வேலையக்கூடிய செய்தி வருகிறது, ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிட்டாங்க. இவருக்கு வந்த கவலை என்ன, இந்த மட்டன் இல்லை. உடனே அந்த துவா ஒன்று கேட்டாரு, யா யா அல்லாஹ், உன்னோட நபியை நான் இறுதியால பார்த்து போட்டு வந்த கண், இந்த கண்ணை நீ குருடாக்கும், இதுக்கு பிறகு நான் ஒருவரையும் பார்க்கப்படா, என் பொஞ்சாதியை கூட பார்க்கப்படா, என் பிள்ளைகளையும் பார்க்கப்படா, என் உன்னை நபீர திருவ வதனத்தை பார்த்த இந்த கண் இதுக்கு பின்னால யாரையும் பார்க்க போடா. யா அல்லாஹ், அல்லாஹ் மாமி பசரி, அந்த பார்வையை குருடாக்கு. பதஹப பசருஹு, அவரை பார்வை போயிட்டு. நீண்ட காலம் வாழ்ந்தாரு, பார்வை இழந்தா வாழ்ந்தார். பார்வையை பாதுகாக்க எங்க எங்க போலாம் மனுஷன், எத்தனை டாக்டர்கிட்ட போலாம், பார்வையே வானா. அப்படியான ரசூலுல்லாஹ் மேல உள்ள மஹப்பத்து. உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹ் நபியில காலத்துல வாழ்ந்ததா உம்மாட ஹிதுமத்துல இருந்ததுனா ரசூலுல்லாஹ் சந்திக்க வேற வாய்ப்பு கிடைக்கல, நபியும் அதை அனுமதிக்கல. உன்னோட உம்மாட வேலையை நீ பாருன்ட்டார். அப்ப அவரு ரசூலுல்லாஹ்வுக்கு உஹுதுல ஒரு பல்லுண்டும் கலண்ட. அப்ப அந்த பல்லு எந்த பல்லுன்னு அவருக்கு விளங்கல, ஒவ்வொன்றா கலடினார் அவர். அவர் ஒரு வாலிபமான ஆள், இதா இருக்குமோ அதா இருக்குமோ இதா இருக்குமோ அதா இருக்குமோன்னு முழு பல்லையுமே கலடிட்டார். அப்பாறான மஹப்பத். இப்ப மடத்தனமான வேலைன்னு சொல்லி வாய்ப்ப அது அந்த ரசூலுல்லாஹ்வுல உள்ள ஜதுபானியத்தான மஹப்பத். ஆனா லவ் ஹுஜிப அன்னி ரசூலுல்லாஹி தரஃபத ஐன், ஒரு கண் சிமிட்டுற அளவுல ரசூலுல்லாஹ் எனக்கு திரையிடப்பட்டா மா குந்து ஃபீ சும்ரத்தில் இஸ்லாமி சும்ரதி ஸைன், நேர்மையான இஸ்லாம் மார்க்கத்துல நான் இல்லையங்க. அந்த அளவு ரசூலுல்லாஹ்வுடைய தொடர். எனவேதான் மதீனா பள்ளிவாயில ரசூலுல்லாஹ்வுடைய கபரு ஷரீஃப்ல நாலு தூண்ல இந்த பைத்து எழுதி என்ன, யா ஹைர மன் துஃபினத் பில்காயி அதுமுஹு فطاب من طيبهن القاء والأكم نفس البداء لقبر أنت ساكنه فيه العفاف وفيه الجود والكرم. இந்த பைத்து நடிய பைத்து நாலு அடிங்க இருக்கு, மேல அழிக்கல இருக்குது. அது என்ன, ஒரு நாட்டுப்புறத்த ஒரு அரபி ஒரு பொம்புளை சொல்றா ஆம்பளை, அந்த ரசூலுல்லாஹ்வுடைய ஷவுக்கு ஆசையில வந்தா. வந்து ரசூலுல்லாஹ்வோட கபரு ஷரீஃபடிய வந்த உடனே அவங்க சிதியான ஜதுபாயி இந்த பைத்தை அவையே படிச்சா. யா ஹைரமன் துனி துஃபினத் பில் கா, இந்த மகத்தான இடத்துல அடக்கப்பட்டிருக்கக்கூடிய நபியே, ஃபதாப மின் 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 தீபிஹின்னல் காவு வல்லக்கும், உங்களோட மன இந்த இடத்தால இந்த காடுகள் மேடுகள் எல்லாமே மணக்குது. நப்சில் ஃபிதாஉ லிகப்ரின், அந்த நீங்க வாழ்ற கபருக்கும் நான் அர்ப்பணம் யாரு சொல்லலாம். ஃபீஹில் அபாப், அந்த கபருல பக்குவம் இருக்குது. வல் ஜூது கொடை இருக்குது, வல் கரமு கௌரவம் கொடை அருள் இருக்குது என்று பாடினார். அவ்வளவு சாஞ்சி மவுத்தாயிட்டு. எனவே நான் ஒரு விஷயத்தை முடிஞ்ச ஹசன் அகமது கபீர் ரிஃபாய் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜியாரத்துக்கு வர ரசூலுல்லாஹ்வோட பேர பிள்ளை.
அவங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உடலை அவரோட கையை தொடணும் என்ற ஒரு ஆசை. அப்ப ஜக்கரியா மௌலானா ஹஜ்ஜுடைய சிறப்பில் எழுதிக்கார் ஜியாரத்தை. அப்ப வந்த உடனே அவங்களோட கையில தாகிரா இருக்கும். எனவே வந்து சேர்ந்த உடனே அவங்களுக்கு ஒரு இஷ்கு கூடி ஒரு பைத்து தான். ஃபி ஹாலத்தில் போதி ரூஹி குந்து உர்சிலுஹா, தூரத்தில் இருந்து என்ற ரூஹை நான் அனுப்பியிருந்தேன். யார சொல்லலாம், ஃபி ஹாலத்தில் ரூஹி உர்சிலுஹா அனுப்பி அது துகப்பில் அருள வகை அன்னி நாயிபதி, எனக்கு பகரமாக அந்த ரூஹு தான் உங்களை உங்களை பூமியை முத்தமிட்டது. வஹாதிஹி தௌலத்துல் அஷ்பாஹி கத் ஹலர், இப்ப இந்த உடல் வந்திருக்கா சொல்லலாம். ஃபம்துது யமான் யமீன கை தஹலா பியா ஷபதி, உங்களோட வலது கையை நீட்டுங்க யார சொல்லலாம், நான் உதட்டால அது கொஞ்சம் ஒண்ணுமாட்டார். கபரு சரி பேர் அது கை விரல் வெளியே வந்துச்சு. அப்படியே முத்தமிட்டாங்க. இதே ஜக்கரியா மௌலானா சொல்றாங்க செவுல் ஹதீஸ், அறுபதினாயிரம் மக்கள் இருந்தார் ரவுலாவில. இந்த நிகழ்ச்சியை நேரடியா பார்த்தாங்க. இதான் ரசூலுல்லாஹ் மேல இருந்த அன்பு. அந்த அன்பு ஆஹ் அது வாழ்க்கையில பெரிய ஒரு திருத்தத்தை கொண்டார். அவருடைய தொழுகை சீராகும், ஜக்காத் சீராகும், குடும்ப வாழ்க்கை சீராகும், புள்ள வளர்ப்பு சீராகும், கொடுக்க வாங்கல் சீராகும், ஹராம் ஹலால் பேணுவார், பக்கத்து வீட்டுக்காரர்களை பேணுவார், பெரிய மக்களை மதிப்பார், பிள்ளைகளை இல்முள்ள அதபுள்ள பிள்ளைகளை ஆக்குவார். எல்லாமே வாரத்துக்கு ரசூலுல்லாஹுடைய மஹப்பத்தை அளித்தார். அல்லிமு அவுலாதுக்கு மஹப்பத் ரசூல் இல்லாண்டு மிஸ்ர் நாட்டை சேர்ந்த ஒரு பெரியார் ஒரு கிதாப் எழுதிக்கார், உங்களோட பிள்ளைகளுக்கு ரசூலுல்லாஹோட மஹப்பத்தை படிப்பீங்க. இப்ப நம்மள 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 ஃபிக்ஹ்ல சொல்றாங்க, நம்மளோட பிள்ளைகள் ஏழு வயசு அடைஞ்சா தொழுகை ஒது எல்லாம் அவளை ஏவணும், ஆஹ் விசுவாக்கு செய்ய கூட ஏவணுமுங்க, உங்களுடைய சுண்ண சொல்லி கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் பத்தி உள்ள ஒரு அறிமுகம் மட்டும் செய்யணும். மக்கத்துல பிறந்த மதீனாவில மௌத்தான சிவப்பும் மண் வெள்ளையும் கலந்த மகத்தான இளமுள்ளவர். அவர் தந்தையின் பேர் அப்துல்லா, தாயின் பேர் ஆமி. இது பழைய குர்ஆன் மைசாவில இது பாடமாக்குற விஷயம். இப்ப அந்த எங்கள் நீனால அகடுபட்டு போச்சு. இப்ப ரசூலுல்லாஹ் வாப்பாட பேரு ஒரு பிள்ளை இருக்குன்னு தெரியும், அவங்க எல்லாம் நரகத்தில் இருக்காரு சொல்றாங்க. வாப்பாட பேரு மிலவுத்தல பேரு. அப்படியான ஒரு காலத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனவே ரசூலுல்லாஹ் பேர்ல அதிகமான மஹப்பத்தோடு தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. எனவே இவங்க எல்லாம் வசதி வாய்ப்போட உள்ளாக்கள் இதெல்லாம் லீவ் எடுத்து இதை செய்யறாங்கன்னா அந்த ரசூலுல்லாஹ் மேல உள்ள மஹப்பத். எனவே அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்யணும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஆஹ் ஜியாரத்தை உலகத்துல அல்லாஹ் பல முறை உயிரை வேண்டதுமோ தருவான்.
அடுத்தது மனாமுல கண்டு அவரை மனமகிழ்ச்சி அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். ஃபிர்தௌஸுல் அலா அந்த சொற்குலோகத்தில் அவர்களுக்கு அயல்பாகமாக நாம் எல்லோரும் நம்முடைய சந்ததிகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கியாம நாள் வரைக்கும் வருகின்ற ரசூலுல்லாஹ்வுடைய நேசர்கள் உட்கார வேணும். எனவே எல்லா நபிமார்களும் அவருடைய கொடியின்கெல்லாம் ஒதுங்குவாங்க. அப்படியான ஒரு அதான் பூசலீமான் சொல்றாரு, யா அக்ரமல் ஹல்கி மா லிமன் அலூது பிஹி சிவாக இந்த ஹுலூலில் ஹாதீஸில் அமீமி. யா ரசூலுல்லாஹ், ஹல்குகளுக்கு சிறந்தவரே, மாலிமன் அலூது பி, யாருகிட்ட நான் ஒதுங்குவேன்? மகத்தான பாரிய விளைவான சோதனை ஏற்பட்டால் அதை சொல்லுவார் ஹவுலி யௌமில் கியாம. கியாமனால அமளி ஏற்பட்டா யாருன்னு போற? பாபா ஆதம் போவா, அந்த ஆளு ஏலாண்டுவான். நூ அலைஹிஸ்ஸலாம் போவா ஏலா, இப்ராஹிம் நபியில போவா ஏலா, மூசாவிட போவா ஏலா, இது கடைசா ரசூலுல்லாஹ் அனலஹா அந்த சபாத்துக்கு நான் தான் ஆரம்பாக நீண்ட ஹதீதி அரசியல்களை வைத்து ரசூலுல்லாஹ் சுஜூதில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூட அல்லாஹ் சொல்லுவான், இரவு அரசகையா முகமது சல் தூத்த தலையை உயர்த்தி என்ன ஒழுங்கு தர போறோம்பான். சிபாரிசு செய்ய போறீங்களா செய்யுங்க, உங்களை சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லுவான். நபி அவங்க சிபாரிசு துவங்குவாங்க. இதைத்தான் அவங்க என்ன இது விளங்காம நபியை கொண்டு வசீலா தர்றான். இந்த புர்தாவெல்லாம் பச்சை ஹராம் கூடாது, ஓடப்படா குபுர வருத்தும், இதெல்லாம் விளங்காத்தனமாக உள்ளது. அப்ப நான் முடிஞ்சிடறேன். ஜசுல் இமாம் தலாயுல் ஹைராத் என்று ஒரு சலவாத்து கிதாபுல் எழுதியார். அதுல புதன்கிழமை ஓதுற பகுதியிலே ஜுருசூமத்தன் வருது. ஜுருசூமம்னா கிருமிகள் தொற்று, இந்த கிருமிக்கு சொல்றேன் இப்ப ஜராசி துஃபைலியாத் ஆஹ் கிருமி தாக்கமங்கால அது. ஆனா அது அடி அது கருத்து அசுல் என்று கருத்து. அப்ப ஜசுல் இமாம் ஜுருசூமான்னு போட்டிருக்கார். நான் அவரோட ஒரு கிதாபுல பார்த்து இந்த தலாயுல் ஹைராத்துக்கு மறுப்பாக எழுதி நபி எவ்வளவு எல்லாம் புறந்துட்டு வந்து கிருமிய காய்ந்தாள் என்று எழுதியிருக்கான். அதே கிருமியங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு ஒரு கருத்து அறிக்கை அரபுல அடிப்படை அடிப்படை என்ற கருத்து. அந்த கருத்து விளங்காத்தனமாக ஆஹ் நான் படிச்சதுதான் இல்மு, நாம தான் ஆட்கள் என்ற மாதிரி வாழ்றார்கள் தான் கூட. அதுதான் அந்த சொல்லுவாங்க, உலகத்துல மடையன் தான் கூட என்பார், விளக்கம் உள்ளவன் கொஞ்சம் பேர் தான். எனவே தான் அல்லாஹ் வந்து வகாலீலும் மின் இபாதிய ஷகூர் என்ற அடியார்களை எனக்கு நன்றி செலுத்தா கொஞ்சம் பேர் தான் சொல்லிக்கான். அந்த கொஞ்சத்தில் அல்லாஹ் நம்மளை ஆகிக்கொள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.